அன்அஃபிஷியலாக வந்திருக்கு, அஃபிஷியலாக தலைமையிலேருந்து எதுவும் வரல.
அதோட எக்ஸ்டென்ஷன் சொல்றாங்களே,
திமுகவே பிஜேபியோட கார்பன் சீட்டாக இருக்கு.
ரகசியத்தை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ரகசியமே இல்லை. மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காண்டி ரெண்டு பேரும் டீல் போட்டுக்கிட்டு, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகுங்கிற மாதிரி டீல் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்துறாங்க. ரொம்ப சிம்பிள். நீங்க இப்போ சொல்லாத விஷயம்லாம் செய்ய வேணாம், நீங்க சொன்ன விஷயத்தை செய்யுங்கிறோம்.
சரி,
ஒரு பொலிட்டிக்கலாக மட்டும் சொல்லலை, அந்த ஐடியாலஜிக்கு நாங்கள் எந்த ஐடியாலஜியை பேசுகிறோமோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். 2011 நடந்தது 2026 நடக்கும். DMK will be wiped out from the power.
நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய திரைப்படங்கள்ல சமூக நீதியை எந்த அளவுக்கு காட்டியிருக்காரு, அந்த அரசியல் புரிதலை இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அவர் என்ன கொடுத்துருக்காரு?
இல்லை, எந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அந்தந்த காலகட்டத்தில் அடுத்த தலைமுறைக்கான கட்சியாக.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தோட மாநில மாநாடுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி தொடர்பாளர் திரு வீர விக்னேஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடைபெற போவது குறித்து தேதி வெளியாகி இருக்கிறது. நீங்கள் இந்த மாநாடுக்காக எப்படி தயாராக போறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தின் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க மாநாடு. அதுக்கான பணிகளை வந்து தலைவரும் உத்தரவின் பேரில் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான தோழர்கள் மாநாட்டில் திரள்வாங்க.
ஸோ இதுக்கான கைட்லைன்ஸ்லாம் வேறு கொடுத்துருக்கீங்க, யாரும் வந்து வண்டியில் தொங்கிக்கிட்டு வரக்கூடாது,
இது அன்அஃபிஷியலாக வந்திருக்கு, அஃபிஷியலாக தலைமையிலேருந்து எதுவும் வரல.
இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் நிறைய பேர் வச்சிருக்கிறத பார்க்க முடிஞ்சது.
இல்லை, அன்அஃபிஷியலாக வந்த இது, பட் அஃபிஷியலாக ஸ்டேட்மெண்ட்ஸ் இன்னும் வரல. அதுக்கான கைட்லைன்ஸ் வந்து பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அஃபிஷியலாக தரும்.
நீங்கள் விக்கிரவாண்டியை ஏன் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
விக்ரமன் பல இடத்துங்களில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழகத்தில் பல பகுதிகளில் மாநாடு நடத்தப்படும். அதில் முதல் மாநாடாக விக்கிரவாண்டியில் ஒரு கொள்கை பிரகடன மாநாடை தளபதி அவர்கள் நிகழ்த்திருக்கிறார்.
இல்லை, இதுக்கான காரணம் என்னவா இருக்கலாம்?
இல்லை,
வட மாவட்டத்தில்.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நான் தான் சொல்கிறேன், எல்லா பகுதியிலும் நடத்தப்படுறோம். ஃபஸ்ட்டு மாநாடு விக்கிரவாண்டியில்.
ஓகே,
இது ஒன்றும் லாஸ்ட் டின்னர் கிடையாது, இது ஃபஸ்ட்டு தான். அடுத்தடுத்த பகுதிகளில் அடுத்தடுத்த மாவட்டங்களில் அடுத்தடுத்து நடத்தப்படும்.
அதாவது லாஸ்ட் சப்பர் மாதிரி கிடையாதுன்னு சொல்ல வரீங்க.
இது ஸ்டார்டிங் தான், அதனால எல்லா பகுதியிலையும் நடத்தப்படும்.
சரி, தமிழக வெற்றி கழகத்தோட ஸ்ட்ராட்டஜி என்ன? ஆக்சுவலி என்னன்னா, ரீசெண்டாக விஜய் அவர்கள் வந்து பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு போய் பெரியார் சிலைக்கு மாலை அணிச்சிருந்தாரு. இது தொடர்பாக பெரிய சர்ச்சையே இருந்தது. ஒரு பக்கம் வலதுசாரிகள் எல்லாரும் வந்து இல்லை இவர் வந்து இன்னொரு ஒரு திமுகவை தான் இவர் தோற்றுவிச்சிருக்காரு, அதோட எக்ஸ்டென்ஷன் சொல்றாங்களே,
திமுகவே பிஜேபியோட கார்பன் சீட்டாக இருக்குது. அதனால நாங்கள் சமூக நீதி லீகசியை அடுத்த
எப்படி கார்பன் ஷீட்டுன்றீங்க?
நீட் இஷ்யூவில் பிஜேபியோட ஸ்டாண்டர்ட்னா டிஎம்கேயோட ஸ்டாண்டர்ட்னா என்ன சொல்லி கம்மியாக இந்த மேண்டேட் இப்போ வாங்கியிருக்காங்களா? மேண்டேட் 2021 மேண்டேட்டு என்ன சொல்லி வாங்கினாங்க டிஎம்கே? நாங்கள் வந்தால் சொல்லுங்கள்,
நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
எத்தனை எப்போ பண்ணுவோம்? முதல் கையெழுத்து, அப்புறம் ரகசியம் தெரியும். வருஷம் 3 வருஷம் ஆகிப்போச்சு,
ரகசியத்தை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ரகசியமே இல்லை. அது இவங்க வந்து டிஎம்கே பொறுத்தளவில் எலக்ட்ரல் ஆம்பிஷன்ஸ்காண்டி மக்கள்கிட்ட ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து மேண்டேட் வாங்கியிருக்காங்க.
அப்போ மக்கள் வந்து அவங்க ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ திமுக ஒதுக்கணும் அப்படின்னு ஒதுக்கலையே மக்கள்.
இல்லை, நீங்கள் நெக்ஸ்ட் எலெக்ஷனில் பாருங்கள், மக்கள் வந்து சரியான பாடம் கற்றுக் கொடுப்பாங்க டிஎம்கே.
இல்லை, இப்பவே இந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கும் 40 திமுக கூட்டணி தான் ஜெயிச்சிருக்காங்க.
இந்த நாடாளுமன்ற இப்போ நீங்கள் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வேறு, அசம்பிளி எலெக்ஷன் வேறு.
சரி,
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா 2009 வந்து இலங்கை பிரச்சனை பீக்கில் இருந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்க? டிஎம்கே இப்போவே ஜெயிச்சிருச்சு. 2011 டிஎம்கே ஆச்சு தான். அப்போ வந்த முரசொலியெல்லாம் படிச்சீங்கன்னா அடுத்த 10 அந்த டயத்தில் இந்த நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே தலைவர்கள், குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருந்த முன்னாள் தென்மண்டல அமைப்பு செயலாளர் அண்ணன் அழகிரியெல்லாம் என்ன பேசினாங்க? டிஎம்கே ஏடிஎம்கே இருக்காதெல்லாம் பேசினாங்க அந்த காலத்தில். அந்த பேப்பர்லாம் பாருங்க. ஆனால் என்ன நடந்துச்சு? செம்மொழி மாநாடு கோவையில் நடந்தோன்னே என்ன சொன்னாங்க? அடுத்த 10 வருஷத்துக்கு டிஎம்கே ஆச்சு தான் நாங்கள். நடந்தது என்ன? அந்த மாதிரி மக்கள் வந்து அப்ராப்ரேட் டைம்ல தருவாங்க. எம்பி எலெக்ஷனுங்கிறது தேசிய அளவில் நடக்கிற எலெக்ஷன். அதுல மக்கள் தேசிய அளவில் எண்ணம் கொண்டு நேஷனல் தாட்ஸ்ல போட்டுருவாங்க. மாநில எலெக்ஷன் வர்றப்ப அதுக்கான ஓட்டிங் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்.
இல்லை அப்ப
அதனால தான் 2009 வந்து இப்போ 28 சீட் ஜெயிச்சு டிஎம்கே வைப்ட் அவுட் ஆச்சு. எதிர்கட்சியாக கூட வரல. அது நோட் this point, எதிர்கட்சியாக கூட வரல. அது 2019லயும் ஏடிஎம்கே வாஸ் அவுட் ஆச்சு, ஏடிஎம்கே கூட்டணி வாஸ் அவுட் ஆச்சு.
2011 தேர்தலில் நீங்க சொல்றீங்க.
ஆனால் 2021 வந்து ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கே கூட்டணி 75 சீட்டு, ஏடிஎம்கே தனியாக 66 சீட்டு. இதுலேருந்து என்ன எலக்ட்ரல் பேட்டர்ன் எப்படி தெரியுதுன்னா, ஸ்டேட் எலெக்ஷனுக்கு வேற, சென்ட்ரல் எலெக்ஷன்ஸ் வேற ஓட் பண்ணுறாங்க. இப்போ வந்து இருக்க சூழ்நிலை சென்ட்ரல் எலெக்ஷன் ஓட் பண்ணியிருக்காங்க. நீட் விஷயமா இருக்கட்டும், கேஸ்ட் சென்சஸ் விஷயம், சமூக நீதி தான் தமிழ்நாட்டோட கோர் வேல்யூ.
அந்த சமூக நீதியில் இப்போ பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன, டிஎம்கேயோட ஸ்டாண்ட் என்ன?
அது ரெண்டும் ஆப்போசிட் போல்ஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா?
ரெண்டும் கார்பன் சீட்டுன்னு நான் சொல்றேன்.
ஏன்?
ஏன்னா கேஷ் சென்சஸ் எடுக்க பிஜேபி மறுக்குது, இங்கே கேஷ் சர்வே எடுக்க டிஎம்கே மறுக்குது.
சரி, எதனால?
எதனாலன்னா இவங்க பிஜேபியோட கார்பன் சீட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. ஓட்டு வாங்குறதுக்காண்டி, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காண்டி ரெண்டு பேரும் டீல் போட்டுக்கிட்டு, நீங்க வந்து நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகுங்கிற மாதிரி டீல் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்துறாங்க. ஆனா அண்டர் கிரவுண்ட்ல பிஜேபியோட கார்பன் சீட்டை தான் டிஎம்கே செயல்படுது. எந்த மாநில உரிமையா இருக்கட்டும், நீட் இஷ்யூவா இருக்கட்டும், மக்கள்கிட்ட மக்கள் மன்றம் தேர்தல்னு வர்றப்ப மட்டும்
பாஜகக்கு எதிராக.
வசனம் பேசிட்டு அண்டர் கிரவுண்ட்ல அவங்க எல்லாத்துக்கும் சுமூகமாக தான் இருக்காங்க. அதனால மக்கள் வந்து இந்த ஹிப்போக்ரஸியை ஏற்க மாட்டாங்க. தகுந்த பாடம் வர தேர்தல் தருவாங்க.
ஸோ திமுக வந்து தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சமூக நீதியை நாங்கள் தான் கட்டி கேட்குறோம், தமிழ்நாட்டில் சமூக நீதியை நாங்கள் தான் வந்து கண்டிப்பாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு நாங்கள் பேக் போனாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் ரொம்ப சிம்பிள் சொல்லிட்டேங்க. நீ
பெண்களுக்கான முன்னேற்றத்துக்கு நாங்கள் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க திமுக தரப்புல இருந்து.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். நீங்க இப்போ சொல்லாத விஷயம்லாம் செய்ய வேணாம்.
சரி,
நீங்க சொன்ன விஷயத்தை செய்யுங்கிறோம். நான் என்ன கேட்குறேன், நீங்க எதுக்கு மேண்டேட் வாங்குனீங்க? தமிழக மாணவர்கள் வந்து பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை நிகழ்ந்துச்சு. அதுல நீங்க போய் பேசுனீங்க. 2019க்கு அப்புறம் இந்த தமிழக மாணவர்கள்ங்கிறப்போ அப்போ அவங்களோட பேரண்ட்ஸும் ஒரு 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 பெரிய ஒரு கருத்துருவாக்கம் உருவாச்சு. அந்த இடத்துல நாங்கள் போய் பண்ணிடுவோங்கிறீங்க. அப்போ அதுதான் வந்து ஏடிஎம்கே உள்ள 10 ஆண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான் உங்களுக்கு மேண்டேட்டாக வந்துச்சு. இல்லாட்டினா டிஎம்கேக்கு மெஜாரிட்டியே கிடைச்சிருக்காது. 2006 மாதிரி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் டிஎம்கே அமைச்சிருக்கோம். நீங்கள் அப்போ கூட எலெக்ஷனுக்கு முன்னாடி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க 200 சீட்டுன்ட்டு, பட் ஆனால் வரல. என்ன விஷயம்னா நீங்கள் வந்து ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து மேண்டேட் வாங்கியிருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் ப்ராமிசஸை மீட் அவுட் பண்ணலைன்னா மக்கள் வந்து தகுந்த பாடம் கற்றுத் தருவாங்க.
ஸோ 2026 திமுகவுக்கு பாடம் புகட்டப்படும் அப்படின்னு சொல்கிறீங்களா?
2011 நடந்தது, 2026 நடக்கும். DMK will be wiped out from the power.
யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது தமிழக மக்கள் தான் முடிவு பண்ணணும். பாலிடிக்ஸுங்கிறது வந்து நம்மளோட வில்சன் பிரான்சிஸ்னா வச்சு நடக்காது. அரசியல் களத்தில் அந்த சூழல் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். அதனால தமிழக மக்கள் அந்த பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த அலைன்மெண்ட்டு, பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் இன்னும் one day is very long time for politics. இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்குது. ஆனால் டிஎம்கேக்கான ஹீட், அந்த பொலிட்டிக்கல் ஹீட், ஹெவியான ஆன்டி இன்கம்பன்சி வந்து கிரவுண்டில் நம்மளால் உணர முடியுது, இருக்குது, ஹெவியாக இருக்குது.
இருக்குன்னு சொல்றீங்க. இந்த ஆன்டி இன்கம்பன்சியை அறுவடை செய்யறதுக்காக தமிழக வெற்றி கழகம் களத்துல இறங்கியிருக்கா?
இல்லை, எங்களோட இலக்கு வந்து லாங் டேர்ம். நாங்கள் வந்து 1925 சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சமூக நீதி லீகசி இருக்கு. அந்த லீகசியை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் வந்து அதை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கு. அந்த வரிசையில அந்த ரிலேல, அந்த சமூக நீதி ரிலேல அடுத்த 50 ஆண்டுகள் அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஒரு சமூக நீதி பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட்டை தமிழக வெற்றி கழகம் இருக்கும். அடுத்த 30 ஆண்டுகள் தலைவர் தளபதி சென்ட்ரிக்கா தான் தமிழ்நாடு அரசியல இயங்கும். எழுதி வச்சுக்கோங்க, மார்க் my words.
இத்தனை காலமா திராவிட கட்சிகள் இருந்திருக்கு, இரண்டு கட்சிகள். ஏற்கனவே நீதி கட்சி போட்ட பிளாட்ஃபார்ம்ல இருந்து அதுக்கு அடுத்து திராவிட கட்சிகள் வந்தாங்க.
இல்ல, நீங்க புரிஞ்சுக்கங்க, நீதி கட்சி மாதிரி ஒரு பெரிய ஒரு தியாகம் லீகசியில் வந்தவங்களே காணாமல் போயிட்டாங்க.
திமுக அதிமுக இருந்தாங்க.
ஒவ்வொரு ஒரு பொலிட்டிக்கல் ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் எப்படி ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆயில் இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ஆயில் இருக்கு. நீதி கட்சியில இருந்த பெரிய அவங்கெல்லாம் யாருமே வந்து அரசியலுக்கு வந்து சம்பாதிக்க கிடையாது. இப்போ பிடி ராஜன் அவங்க மதுரையை சேர்ந்தவங்க, பிடிஆர் அவங்களோட தாத்தா, அவங்க அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே தன்னோட லேண்டை சொசைட்டி கொடுக்குற அந்த மாதிரி ஒரு சர்வீஸ் மைண்டோட இருந்தவங்க. அந்த மாதிரி கட்சியே டிலே ஆகி பவரை விட்டு போய் காங்கிரஸ் பவருக்கு வந்து 37ல பெரும் ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சியில இருந்து ஆட்சி இழந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வரவே முடியல நீதி கட்சியால். அப்புறம் வந்து திராவிட கழகம் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஒரு
அப்புறம் விவசாய இருந்தது
டிஎம்கே ஆரம்பிச்சு, டிஎம்கே ஒரு 18 வருஷம் போராடி தான் ஆட்சிக்கு வந்துச்சு. அப்போ வந்து அந்த சைக்கிள் பொறுத்தளவு அந்த ஆர்கனைசேஷன் வந்து ஒரு இதுவாகிறப்போ இன்னொரு இயக்கம் அந்த ரிலேல போகும். சமூக நீதி இயக்கம்ங்கிறது ஒரு 10 ஆண்டுகளோ 20 ஆண்டுகளோ கிடையாது. இது வந்து டிகேட்ஸ் டுகெதர். எனக்கு அடுத்தடுத்த காலகட்டம், அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது அடுத்தடுத்த ஒரு பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் வந்து அந்த அந்த சமூக நீதிங்கிற தீபத்தை வந்து ஏற்றிட்டு போவாங்க. அதில் அடுத்த ஒரு 50 ஆண்டுகள் தமிழக வெற்றி கழகம் இந்த சமூக நீதி பயணத்தில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு இயக்கம், தவிர்க்க முடியாத கட்சிங்கிறத ஒரு பொலிட்டிக்கலாக மட்டும் சொல்லலை, அந்த ஐடியாலஜிக்கு நாங்கள் எந்த ஐடியாலஜியை பேசுகிறோமோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்.
தவிர்க்க முடியாத கட்சியா இருக்கணும்னு இருக்குங்க.
ப்ராமிசிங்காக அதுக்கு ப்ராபிட்டியாக இருப்போம். நம்ம பேசுறது மட்டும் கிடையாது. சமூக நீதினு பேசிட்டு கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மறுக்கிறது என்ன நியாயம்? அதில் ஒரு குறைஞ்சபட்ச நியாயம் வேணாமா? இப்போ சித்தராமையா அவர்கள் இருக்கார்ல, அந்த மாநிலத்தில் சோசியல் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா லிங்காயத் ஒக்கலிக கவுடா வந்து ரொம்ப பொலிட்டிக்கல் டாமினன்ட். அவர் எடுத்த சர்வேயை வெளியே விட மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு ப்ரெஷர், கட்சிக்குள்ளே ப்ரெஷர். அப்படி ஒரு சூழலில் கூட சித்தராமையா அவர்கள் வந்து கேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறார். அவரோட அதிகாரத்துக்கு சிஎம் ஆகிறதுக்கு பிரச்சனைங்க, அவர் ஸ்டேட்டுக்குள்ளே அவர் கட்சிக்குள்ளே பிரச்சனை. அப்படியெல்லாம் தலைவர்கள் இருக்கிறப்போ உங்களுக்கு இங்க என்ன பிரச்சனை? எந்த கட்சி உங்களை கேஸ்ட் சென்சஸ் சர்வே எடுக்கக்கூடாதுன்னு சொல்ற கட்சி தமிழ்நாட்டில் ஒரு கட்சி பிஜேபி விட்டுருங்க.
இல்ல, ஏன் கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும்னு சொல்றீங்க நீங்க? ஏன் சொல்றீங்க?
கேஸ்ட் சர்வே ஏன் எடுக்கணும்னா, இந்தியன் சொசைட்டிங்கிறது ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டி இருக்க சொசைட்டி. இந்தியன் சொசைட்டியை வந்து அப்படி அந்த கேஸ்ட் சர்வேஸ் இருந்தால் தான் அந்த கிரேடட் இன்இக்வாலிட்டிங்கிறது வந்து எஸ்சி கம்யூனிட்டிக்கும் ஓபிசி கம்யூனிட்டிக்கும் மட்டும் இடையில இல்லை, ஓபிசிக்குள்ளேயே அந்த கிரேடட் இன்இக்வாலிட்டி இருக்கு. எல்லாம் வந்து ஒரு படித்தட்டில் இல்லை. அப்போ நீங்கள் அந்த கேஸ்ட் சர்வே எடுத்தால் தான் சோசியலி எஜுகேஷனலி அந்த டிவிஷன்ஸை டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்க முடியும்.
இந்த இன்இக்வாலிட்டிஸ்
நீங்கள் வந்து ஒரு ஹெட்ரோஜீனியஸ் குரூப்ஸை வந்து ஹோமோஜீனியஸை நம்ம செட் செட்டாக பண்ணி வச்சுருக்கோம். பட் அந்த இந்த அடிப்படையில் நீங்கள் வந்து கொடுக்குறப்போ நீங்கள் வந்து ரிசர்வேஷனுக்காண்டி மட்டும் நான் அதை சொல்லலை, கவர்மெண்ட் பாலிசிஸ் இருக்குது. இப்போ ஒரு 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 பிஎம் ஆவாஸ் யோஜனாலேருந்து ஒரு வீடு தராங்க, இதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து பசுமை வீடு திட்டம் தராங்க, அதுக்கப்புறம் வந்து உணவு, சுகாதாரம், கல்வி அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, அதில் டார்கெட் பெனிஃபிஷரிஸை அட்டைன் பண்ணுறதுக்கு அதில் வந்து சோசியல் ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்ணணும். அதற்கெல்லாம் இந்த கேஸ்ட் சர்வே வந்து இப்போ இருக்க டேட்டாஸ் வந்து ஒரு தோராயமானது. அது 1931க்கு அப்புறம் இந்தியாவில் கேஸ்ட் சர்வே எடுக்கவே படல.
சரி, காஸ்ட் சென்சஸ் எடுக்காமையே இங்கே காஸ்ட் சர்வே நடத்தப்படாமலேயே தமிழ்நாட்டில் இங்கே திராவிட கட்சிகள் ஆட்சியில் எல்லாருக்குமே எல்லா திட்டங்களும் சென்று சேர்ந்திருக்கு அப்படின்றது இரண்டு அரசு தரப்புல இருந்தும் சொல்லப்படுது.
இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை இல்லை போயிருக்கு.
அதாவது திமுக அரசு தரப்புலையும் அந்த காலகட்டத்தில் சொல்லப்படுது.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 1935ல் நம்மளோட மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் எத்தனை பேர் ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு பார்த்தா ரொம்ப மினிமல். இன்னும் இந்த 100 ஆண்டுகளில் பெரிய அளவில் நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். பட் வளர்ந்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறப்பயே அதில் சோசியலாக ரெப்ரசன்ட் ஆயிருக்கா, அதில் வந்து அந்த ஓபிசிக்குள்ளே இருக்கிற நம்பர்ஸில் கம்மியாக பொலிட்டிக்கலி ரெப்ரசன்டேஷன் இல்லாத, அதாவது சோசியலி அந்த லேடரில் கீழே இருக்கிறவங்க. ஒரு பாலிடிக்ஸுங்கிறது இப்போ வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸுங்கிறது நம்பர் கேமாக இருக்குது. அடுத்து சோசியலி அவங்க வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து வந்து எஜுகேஷனலி பவர்ஃபுல்லாக இருக்கணும். நம்பர்ஸில் நிறையா இருப்பாங்க, ஆனால் எஜுகேஷன் இல்லாமல் இருப்பாங்க. சில கம்யூனிட்டி நம்பர்ஸில் கம்மியாக இருக்கிறனால பொலிட்டிக்கலி நம்ம வந்து ரெப்ரசன்டேஷன் கிடைக்காம இருக்கும். பட் அந்த லேடரில் இருக்க எல்லா சொசைட்டி இப்போ வந்து அருந்ததியர் சமூகத்துக்கு வந்து 3.5 கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, ஷெட்யூல் கேஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற லேடரில் அவங்க அதோட கீழே இருக்காங்க. அவங்களால அந்த 18% காம்பீட்டேட் பண்ணி வர முடியல. அதை தான் ஜனார்தன் கமிட்டி சொல்லுது. புரியுதா? அப்போ வந்து கடையனுக்கும் கடை தேற்றம்னு சொல்கிற மாதிரி கீழே இருக்கவங்களையும் தூக்கி விடணும்ல, அதுக்கு தான் கேஸ்ட் சர்வேஸ் வேணும். அது அப்படி அப்படி நம்ம கேஸ்ட் சர்வே எடுத்து குவான்டிஃபையபிள் பேக்வர்ட்னஸ் டேட்டா, அவங்க பின்னந்தங்கி தான் இருக்காங்க, எப்படி மண்டல் கமிஷன் பண்ணாங்களோ அதாவது பின்தங்கி இருக்காங்கிறதுக்கான டேட்டா எடுத்தால் தான் அது கோர்ட்டில் நிற்கும். இப்போ வன்னியருக்கான 10.5 ஏன் கோர்ட்டில் நிற்கலை? அவங்களுக்கு வந்து கேஸ்ட் சர்வே நம்மக்கிட்ட கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கேஸ்ட் சென்சஸும் கிடையாது. குவான்டிஃபையபிள் பேக்வர்ட் டேட்டா, வன்னியர்கள் வந்து இத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க, சமூக ரீதியாகவும் கல்வியிலையும் பின்தங்கி இருக்காங்கிறதுக்கான என்ன தரவு இருக்குது கவர்மெண்ட்டில்? தோராயமான கணக்கு தான் எல்லாமே. ஆனால் கவர்மெண்ட் கோர்ட் அதை ஒத்துக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு வேணால் நீங்கள் தோராயமாக கணக்கு போட்டு பெனிஃபிஷரிஸை முடிவு பண்ணலாம். பட் கோர்ட்டு வந்து பின் பாயிண்ட் டேட்டா கேட்பாங்க, அதுக்கான ஆத்தென்டிகேஷன் கேட்பாங்க. அதனால தான் வன்னியருக்கான 10.5 வந்து கோர்ட்டில் வந்து குவாஷ் ஆயிடுச்சு. அப்போது ரிசர்வேஷனாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு கேஸ்ட் சர்வே ஸ்டேட் லெவல்லையும் கேஸ்ட் சென்சஸ் சென்ட்ரல் லெவல்லையும் அவசியம்.
சென்ட்ரல் லெவல்லையும் பண்ணணும்.
இது வந்து சமூக நீதிக்கான அடுத்த பாய்ச்சலாக இருக்கும்.
ஸோ இது வந்து கண்டிப்பாக திமுக அரசாக இருந்தாலும் சரி
எந்த அரசாக இருந்தாலும் சமூக நீதி, இந்திய அரசாக இருக்கட்டும், இந்தியாவில் யார் வேணால் ஆட்சி பண்ணட்டும், தமிழ்நாட்டில் ஆள் வேணால் ஆட்சி பண்ணட்டும், இது வந்து கவர்மெண்ட்டோட ஃபண்டமெண்டல் பாலிசியாக இருக்கணும். அப்போ தான் வந்து பெனிஃபிஷரியை, டார்கெட் பெனிஃபிஷரியை ரீச் பண்ண முடியும். ஆல்ரெடி பயன்பட்டவங்களே பயன்பெறாமல் சொசைட்டியில் பயன்பெறாத மக்களும் அந்த வாய்ப்பை பயன்படுவாங்க.
அந்த பயனை பெறணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
அதுதான் சொல்கிறோம். அது எப்படின்னா இந்த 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 பவர் செக்டருக்கு வெளியே இருக்க மக்களுக்கு கொடுக்குறது, அதுதான் அதோட அம்பிஷனாக இருக்கும்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் இந்த அதிமுகக்கும் திமுகக்கும் இருக்கக்கூடிய ஆல்டர்னேட்டிவாக என்ன செய்யலாம் அப்படின்றது உங்களோட பிளான் இருக்கு.
குறிப்பாக வந்து தான் இப்போ இருக்க அடுத்த கட்ட இளைஞர்கள், அதாவது ஒரு ஒரு 18+, அதாவது டீனேஜில் இருந்து ஒரு ஒரு 40 வரையும் இருக்க இளைஞர்களுக்கு ஒரு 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 இந்த சமூக நீதி பற்றின ஒரு பார்வையை அவங்கள பொலிட்டிசைசிங்கே ஆகாமல் இருக்குது. நீங்கள் சொசைட்டி இல்லை இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா 50s 60s Tamil சொசைட்டியை பாருங்கள், அப்போ நடந்த மூமெண்ட்லாம் பாருங்கள், இருந்த குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டியில் இப்போ கம்மியாக இருக்குது.
அப்படி இல்லைன்னு சொல்கிறீங்களா? இவ்வளோ நாளாக பொலிட்டிக்கலி அவங்க வந்து சென்சிட்டிவாக இல்லைன்றீங்களா?
நீங்கள் 50s 60s அந்த சமூக மூமெண்ட்லாம் பாருங்கள், பெரிய அளவில் மூமெண்ட்டு, அதுதான் பொலிட்டிசைஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அந்த 50s 60s அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், பல போராட்டங்கள் வந்து பொலிட்டிசைஸ் ஆயிருந்துச்சு. இப்போ நடக்கிற போராட்டங்கள், இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ரினோண்டாக எல்லோரும் பார்க்குறது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மூமெண்ட் எதுவும் இல்லை. பட் அவங்க பொலிட்டிசைஸ் ஆகியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்குது, இல்லை ஏதாச்சும் ஒரு ஐடியா, இந்த ஐடியாலஜி நான் சொல்ல, ஏதாச்சும் ஒரு ஐடியாலஜிக்கு இன்க்ளைண்ட் ஆயிருக்காங்களா? பெரும்பான்மையினர் வந்து ஒரு பொலிட்டிசைஸ் கம்மியாக இருக்குது. ரெண்டாவது, இந்த தமிழ்நாட்டோட கோர் பிரின்சிபல்ஸான சமூக நீதி பிரின்சிபல்ஸில் இளைஞர்களை ஈர்க்கணும். அடுத்த தலைமுறைக்கு இந்த சமூக நீதி பயணத்தில் இளைஞர்களை உள்ளே கொண்டு வரணும். அதற்கான ஒரு இயக்கமாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும். இந்த தமிழக நீதி பயணத்தில் அடுத்த கட்டத்தை தமிழக வெற்றி கழகம் வந்து முன்னெடுக்கும்.
இப்போது 18லேருந்து 40 வயசு வரலுமான நபர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அதான் ஒரு வந்து சோஷியலி அவங்க வந்து பொலிட்டிக்கலி அவங்க அவேராக இருக்காங்களா அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை நான் சொல்கிறதுனா அது பெரிய இன்ஜின் சொல்கிறேன். இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா போதுமான அளவில் யாருங்கிறது ஹோலிஸ்டிக்காக சொல்ல முடியாது.
அதான்
பட் ஒரு ஒரு சொசைட்டியில் எப்படின்னா குவான்டிஃபையபிள் குவாலிட்டி அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இல்லை. அதாவது நமக்கு முந்தினிய தலைமுறை கிட்ட இந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸ் இப்போ கம்மியாக இருக்குது.
இல்லை, அப்போது வந்து என்னென்னா திரைப்படங்கள் மூலமாக வந்து நிறைய பேர் அவேர்னஸ் இருந்தது. அதில் பாடல்கள் மூலமாகவோ கதைகள் மூலமாகவோ ஒரு சமூக நீதி கொள்கைகளை வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் 50, 60, 70 அந்த 1950s 1960s அந்த பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா
படிப்பு இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் நான் எங்கள் ஐயா அவங்கக்கிட்ட பெரியவங்ககிட்ட பேசுகிறப்ப பார்த்துருக்கேன். அப்போது அண்ணாமலை பல்கலைக்கழகம் அந்த மாதிரி எங்கள் காரைக்குடியில் இருக்கிற அழகப்பா பல்கலைக்கழகம் எல்லாமே அது ஒரு அங்கே வந்து ஃபிசிக்ஸ் படிப்பாங்க, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிப்பாங்க, அவங்க வெவ்வேறு படிப்பு படிப்பாங்க. பட் அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஹார்ட் பீட்டாக இருந்திருக்கு.
இல்லை, அந்த காலகட்டத்தில் சினிமா ஒரு மீடியமாக இருந்திருக்கு இந்த கட்சிகளுக்கு, இப்பயும் இருக்கு.
சினிமா வந்து இப்போவும் தான் மீடியமாக இருக்குது. நல்ல படங்கள் இல்லை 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 என்ன விஷயம்னா, ஒரு சினிமாங்கிறது வந்து உங்களை பொலிட்டிக்ஸைஸ் ஒரு கருத்தை சொல்லலாம்.
ஆனா நீங்க சொல்ற அந்த ஓட் பேங்க் ஏன் அப்படி டம்பா இருக்காங்க அப்படின்றதுக்கான ரீசன் என்ன?
பட் அப்போ இருந்த இது வந்து சினிமாவையும் தாண்டி அந்த காலேஜஸே, இப்போ நீங்கள் அப்போ குறிப்பாக வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம்லாம் பார்த்தீங்கன்னா பல இப்போ இருக்கிற சிட்டிங் மினிஸ்டர்ஸு எல்லா கட்சியிலையுமே டிஎம்கே ஏடிஎம்கேல அது மாதிரி அழகப்பா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், பல அமைச்சர்கள் வந்து இந்த எக்கோசிஸ்டத்தில் வந்தவங்க. ஏன்னா அவங்க காலேஜிலே ஒரு தத்துவ புரிதலோட ஒரு அரசியல் சமூக நீதி விஷயம் இப்போ வந்து ஒரு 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 தேக்கம் இருக்குது. இப்போ சமூக நீதியே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சில பாட்டுகள்லாம் பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த யங்ஸ்டர்ஸுக்கு இந்த லீகசி தெரியாது. நம்ம இந்த நிலைமையில நம்ம இருக்கோம்னா அதுக்கு பெரியார் காரணம்னு தெரியாது.
சரி, இந்த இல்ல அதை தான் சொல்ல வரேன்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் மூலமாக ரிசர்வேஷன் வந்தனால தான் இன்னைக்கு இவ்வளோ பேர் படிச்சிருக்கோம்னு தெரியாது. அதாவது எப்படின்னா இப்போ வந்து 15 16 ஏஜில் இருக்கவங்களுக்கு, நமக்கு கீழே இருக்க பசங்களுக்கு இந்த சமூக நீதி
இல்ல அதுதான், அதனாலதான் என்னோட கேள்வி என்னன்னா, நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய திரைப்படங்கள்ல சமூக நீதியை எந்த அளவுக்கு காட்டியிருக்காரு, அந்த அரசியல் புரிதலை இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அவர் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
இல்லை. எந்த விஷயம் புரிஞ்சுங்க. இல்லை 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 நீங்கள் அந்தந்த காலகட்டத்தில் இப்போ இல்லை சமூக நீதி விஷயத்தை எங்கள் தளபதி அவர்கள் வந்து அவர் அந்த திரைத்துறை அந்த கதைக்களத்துக்குள்ளே எந்த அளவில் பேச முடியும், சமூக விஷயங்கள் பேச முடியும். ஜிஎஸ்டி பற்றி பேசியிருக்காங்க, அப்பப்போ இருக்க சோசியல் இஷ்யூஸ், பெண் பாதுகாப்பு அந்த விஷயங்கள் பேசியிருக்காங்க. அந்தந்த கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி விஷயம் பேசியிருக்காங்க, பேசவே இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதே நேரத்தில்
ஆனா அதுல மேம்போக்கான புரிதல் மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு திரைப்படம் வரும்போதும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு.
இல்லை மேம்போக்கு இல்லை அந்த இல்லை மேம்போக்கு ரொம்ப ஆழம் அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்தளவில் அது பல ஃபேக்டர்ஸ் ஏற்பட்டது. கலைக்களம் அந்த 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 வெயிட்டேஜ் வந்து கொடுக்கும் பட்சத்தில் அது வந்து அது என்னதான் இருந்தாலும் அது ஒரு சினிமாங்கிறது ஒரு கமர்ஷியல் மீடியம், அதை மறுக்கிறதுக்கே இல்லை. நான் ஒன்றும் அதை வந்து ரொம்ப சினிமாங்கிறது ஒரு
இல்ல இந்த கருத்தை நான் ஏன் கேள்வியை முன்வைக்கிறேன்னா, இந்த 18 to 40 அவேரா இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஸோ விஜயோட ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை அது காரணம் வந்து அது அது அதை வந்து அதை வந்து ஒரு சிஸ்டம். அது ஒரு சினிமாங்கிறது எப்படி ஒரு கவர்மெண்ட் எப்படி சிஸ்டமோ அது மாதிரி சினிமாங்கிற ஒரு சிஸ்டம். அதில் வந்து நம்ம ஒரு ஒரு மெசேஜ் சொல்லணுங்கிற விஷயத்த ஒரு இண்டிவிஜுவல் பண்ண முடியும். இந்த படத்தில் ஏதாச்சும் ஒரு மெசேஜ் இருக்கணும், இந்த மெசேஜ் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்ல முடியும். பட் எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் போகணும் அதுக்கு கமர்ஷியல் ஃபேக்டர். இப்போது ஒரு எப்படி சொன்னால் இப்போ வெற்றிமாறன் அவர்கள் படம் எடுக்கிறாங்க, கேரக்டர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அந்த விடுதலை படம் வந்துச்சு, அந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் வந்து ரொம்ப டெப்த்தாக சில விஷயங்கள் பேசு. அந்த மாதிரி ஒரு மாஸ் ஹீரோஸ் வந்து படம் பண்ணுறது வந்து கமர்ஷியலி அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. அவங்க வந்து ஒரு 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 டாக்குமெண்டேஷனாக இருக்கும். அந்த படம் பெரிய அளவில் பேசப்படும், அந்த பண்ணப்படும், சமூகத்துக்கு ஒரு நல்ல மெசேஜ் சொல்லும். பட் பெரிய ஆக்டர்ஸ், அதாவது எந்த, நான் தளபதின்னு சொல்லலை, எந்த ஆக்டர்ஸுக்குமே அவங்களுக்கான கம்பல்ஷன்ஸ் இருக்கும். இது அவங்க மட்டும் கிடையாதுங்க. இங்கே மார்க்கெட் இருக்குது, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, பல எக்கோசிஸ்டம் இருக்குது.
நீங்கள் அந்த பிஸ்னஸ் ஆஸ்பெக்டில் சொல்கிறீங்க.
இல்லை, பிஸ்னஸ் ஆஸ்பெக்ட்டும் கிடையாதுங்க, அது ஒரு இண்டஸ்ட்ரி. இப்போ நீங்கள் ஒரு கார்ப்பரேட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களே நிறையா விஷயங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் ஓனராகவே இருந்தாலும் எல்லா பாலிசி டிசிஷன்ஸும் அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துட முடியாது.
கண்டிப்பாக
அந்த சிஸ்டம், அந்த மார்க்கெட்டு தான் இது பண்ண முடியும். நீங்கள் ப்ரொஃபஷன் வேறு, இப்போ பப்ளிக் லைஃபுங்கிறது வேறு. எல்லாரும் இப்போ நீங்கள் இன்ஜினியராக இருக்கலாம், பட் பப்ளிக் லைஃப்னா உங்களுக்கு ஒரு பாலிசி இருக்குது. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், எங்கள் பாலிசி பெரியார், அம்பேத்கர், காமராஜர், சமூக நீதி, மதச்சார்பின்மை, மொழி உரிமை, ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம், இந்த கொள்கையை முன்னெடுத்து அடுத்த தலைமுறைக்கான கட்சியாக, தமிழ் மொழி தமிழ் உணர்வுக்கான கட்சியாக தமிழக வெற்றி கழகம் தளபதி தலைமையில் முதல் கொள்கை பிரகடன மாநாடு விக்கிரவாண்டியில் நடத்துகிறோம். நீங்களும் வந்துருங்க, உங்களை வரவேற்கிறோம்.
ஆஸ் அ மீடியா பர்சனாக நான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக வருவோம். அதை தாண்டி விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சியை எப்படி வழி நடத்த போகிறாரு அப்படின்ற கேள்வி வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே இருக்குது. இந்த கேள்விக்கெல்லாம் விரைவில் பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம். எங்களோட இவ்வளோ நேரம் உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு வந்து கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் அளிச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.